அதிமுகவுக்கு முஸ்லீம் ஓட்டு பிஜேபி உள்ள இருக்கிறதுனால போகாது. அப்ப முஸ்லீம் சொசைட்டி ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ்ல பிஜேபி கூட்டணியில இருக்கக்கூடிய தரப்புக்கு ஓட்டு போடுறாரு. அப்ப கலெக்டிவா பிஜேபி கூட்டணியை முஸ்லீம் கம்யூனிட்டி புறக்கணிக்குது. இதுல தெளிவு, இதுல உறுதியா இருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப அந்த ஓபிசி செக்ஷன்ஸ் வந்து ஏன் அதை புறக்கணிக்க மாட்டாங்க? அதை நோக்கி ஏன் டிபேட் வர மாட்டேங்குது? என்னோட கேள்வி என்னன்னா, அதை நோக்கி ஏன் விவாதங்கள் எழுப்ப மாட்டாங்க?
இடைநிலை சாதி மக்கள் கிட்ட ஏன் அந்த அரசியல்?
இடைநிலை சாதிகளை நோக்கி நீ பிஜேபியை நீ தீய சக்தியாக அதை தனிமைப்படுத்தக்கூடிய வேலைக்காக அந்த ஓபிசி மக்கள்கிட்ட போய் வேலை பார்க்கணும், அவர்கள்ட்ட பிரச்சாரம் பண்ணணும்.
ம்.
இப்ப இன்னைக்கு ப்ரொஃபசர் ஜவஹர்லா, மாமகவின் தலைவர் ப்ரொஃபசர் ஜவஹர்லா என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, எஸ்டிபிஐ கட்சி வந்து கூட்டணியில இருந்து வெளியே வந்துருச்சா அப்படின்னு கேட்கறாங்க பத்திரிகையாளர்.
ஆமா, நல்ல ஒரு வழியை நோக்கி இப்பதான் திரும்பி இருக்கிறாங்க, நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு திரும்பி இருக்கிறாங்க.
நேர்வழியை நோக்கி திரும்பி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்ப எது நேர்வழின்றது தான் பாலிடிக்ஸ்ல கேள்வி. நேர்வழின்னா என்ன? இது என்ன ரிலீஜியஸ் ப்ரீச்சிங்கா? நேர்வழின்னா என்னன்றது கேள்வி இருக்கு. அப்ப திமுக கூட்டணி கடந்த 15 வருஷத்துக்கு மேல மாமக இருக்கு. அந்த கூட்டணி விட்டு எங்கேயுமே போகல. ப்ரொஃபசர் ஜவஹர்லால் உதயசூரியன் சின்னத்துலதான் நின்று ஜெயிக்கிறார், அவரோட கட்சி சின்னத்துல நிக்கல. அப்ப முஸ்லீம் ரைட்ஸ் அவரால் பேச முடியல, முட்டுச்சந்தில உட்கார்ந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப மாமகன்ற அந்த கட்சிக்கான பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லை இன்னைக்கு. அப்ப அவங்க ஒரு முட்டுச்சந்தில உட்காந்துக்கிட்டு அவங்களால இன்னைக்கு பேரமும் பேச முடியல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் SDPI கட்சியை சேர்ந்த திரு அஷ்வத் சரியாத்தி அவர்கள். வணக்கம். SDPI கட்சி வந்து அதிமுக கூட்டணியிலிருந்து விலகிருச்சு அப்படின்றதுதான் இன்றைக்குள்ள ஒரு செய்தியா போயிட்டு இருக்கு. எதனால SDPI கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறாங்க அப்படின்ற அந்த காரணத்தை பத்தி சொல்லுங்க சார்.
SDPI கட்சி பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய யாரோடும் SDPI கட்சி இந்தியா முழுக்க கூட்டணியில் இருக்கிறது.
ம்
அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவோடு SDPI கட்சி இருக்காது. இன்னொன்று, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சூழலையும், பன்மைத்துவ சூழல் எல்லா சூழலையும் அழித்து ஒழிக்கக்கூடிய ஒரு தரப்பான பிஜேபியோடு அதிமுக கூட்டணி வைப்பது என்பது தமிழ்நாட்டு நலனுக்கு வந்து எதிரானது.
ம்
தமிழ்நாட்டிற்கு எதிரான ஒரு கூட்டணியோடு அதிமுக கூட்டணி சேர்றாங்க. இப்போ முதல் நாளே வந்து SDPI சொல்லியிருந்தாங்க, கூடா நட்பு கேடாகி முடியும்னாங்க. அதற்கப்புறம் வந்து திருச்சியில் வந்து SDPI கட்சியின் தலைமையில வந்து தீர்மானம் ஏற்றப்பட்டுச்சு. அதுல வந்து 2 நாளைக்கு முன்னாடியே வந்து இன்னைக்கு SDPI கட்சியின் தமிழ் மாநில பொதுச் செயலாளரான அபூபக்கர் சித்திக் வந்து பேசுறது அது இந்தியா தமிழ்நாடு முழுக்க எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் பேசப்பட்டிருக்கு. அப்ப இதுல வந்து SDPI கட்சி பிஜேபியோட கூட்டணியில் இல்லை. இப்போ பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய யாரோடும் SDPI கட்சி இருக்காது. இப்போ அதுல தெளிவு.
ம்
அப்ப நீங்க வந்து பிஜேபி என்னவாக இருக்கு, பாசிசம்ன்ற சூழல்ல இன்னைக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப பிஜேபியோடு எந்த அடிப்படையில் அதிமுக கூட்டணியில் இருக்குன்னு இதுவரைக்கும் கடந்த ஒரு 4 நாள் அமித்ஷாவோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார். அந்த கூட்டணி அறிவிப்பு என்பதே அமித்ஷா அறிவிப்பாகத்தான் இருக்கிறதே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அறிவிப்பு எதுவுமே இல்லை. அவர் அமைதியா இருக்கிறார், அமைதியா இருந்து வெளியே வர்றார். அவர் தான் வந்து முன்னாடி காலையில வந்து NDA alliance அப்படின்னு போடுறாங்க. அப்புறம் வந்து அந்த அவர்களோட தலைவர் மாற்றப்படுறாங்க, அண்ணாமலையில இருந்து நயினார் நாகர் மாற்றப்படுறார். அப்புறம் வந்து அமித்ஷாவோட அந்த இது நடக்குது. அதுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவுமே பேசல. அதுவே ஒரு பெரிய ஒரு அதிமுக கட்சிக்கான ஒரு கிரெடிபிலிட்டியே வந்து இழக்குது அதிமுக கட்சி. இப்போ அதிமுக எந்த அடிப்படையில் வெறும் தேர்தல் ஓட்டு கணக்கின் அடிப்படையில மட்டும்தான் பிஜேபியோட கூட்டணியில போறாங்களா? அப்ப அதிமுக கட்சிக்குன்ற கொள்கை எதுவுமே இல்லையா? டீலிமிட்டேஷன்ஸ் பத்தி அதிமுக கட்சிக்கு என்ன பார்வை இருக்கு? வக்பு பத்தி என்ன பார்வை இருக்கு? நீட் பத்தி என்ன பார்வை இருக்கு? மும்மொழி கொள்கை பற்றி என்ன பார்வை இருக்கு? இதற்கெல்லாம் எதிராக இருக்கக்கூடிய பிஜேபியோடு எந்த அடிப்படையில் கூட்டணி சேர்றாங்க?
இப்போ இந்த கூட்டணி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிகள் கூட்டணி அமைச்சாலுமே அவங்களுடைய கொள்கை அப்படின்றது இருந்தாலும் எந்த ஒரு சட்ட திருத்தமா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு தீர்ப்பா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஒத்த மனநிலை இருக்கிறவங்க தான் கூட்டணி அமைப்பாங்க. ஆனா இந்த கூட்டணியில வெவ்வேறு விஷயங்கள், வெவ்வேறு கொள்கைகள், வெவ்வேறு நோக்கங்களை கொண்ட கட்சிகள் வந்து கூட்டணி அமைக்கிறாங்க. அதிமுகவும் சரி, பாஜகவும் சரி. இவங்களுக்கு ஹிந்தி திணிப்பு பற்றி வேற ஒரு பார்வை இருக்கு, அவங்களுக்கு ஹிந்தி வந்து கொண்டு வரணும் மும்மொழி கொள்கையை பற்றி வேற பார்வை இருக்கு. அப்போ இந்த மாதிரியான கூட்டணியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
கூட்டணி அறிவிப்பு என்பதே அமித்ஷா அறிவிப்பாகத்தான் இருக்கே தவிர அது வந்து அப்புறம் கேட்டா அதிமுக கூட்டணியில் தான் பிஜேபி இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. NDA அலையன்ஸ்ல இல்ல, அதிமுக கூட்டணியில தான் பிஜேபி இருக்குது. ஆமா, எடப்பாடி பழனிசாமி வந்து 4 நாள் ஆச்சு, அந்த கூட்டணி அறிவிச்சு ஒரு 3-4 நாள் ஆச்சு. இப்போ வரைக்கும் அந்த கூட்டணி எதற்காக அமைக்கப்பட்டது? இப்ப இந்தியா முழுக்க பிஜேபி எல்லா கட்சிகளும் சிவசேனால இருந்து அவர்கள் சொல்லக்கூடிய இந்துத்துவ சனாதன பாசிசத்தை பயன்படுத்தக்கூடிய சிவசேனாவையும் ஒன்றுமில்லாமல் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய தரப்பாக தான் பிஜேபி இருக்கு.
ம்.
பக்கத்துல வந்து சந்திரபாபு நாயுடுவா இருக்கலாம், மற்ற எல்லா தரப்புகளையும் வந்து ஓபிசி பார்ட்டிஸ் எல்லாத்தையும் வந்து இல்லாமல் ஆக்கக்கூடிய கட்சியாக பிஜேபி இருக்கு. இப்ப இந்தியாவில் இன்னைக்கு புல்டோசர் கலாச்சாரத்தையும் புல்டோசர் வன்முறையையும் இஸ்லாமோபோபியாவையும் தலித்துகள் மீதான வன்முறை, அப்புறம் டீலிமிட்டேஷன்ஸ் இருக்கு எல்லா வகையிலையும், அப்புறம் என்ன டிமானிட்டேஷன் இருக்குது. இது எல்லா திட்டங்களையும் கடந்த 10 வருட ஆட்சியில பிஜேபி ஆட்சியில் மக்கள் துன்பத்துல தான் இருக்கிறாங்க. இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம் தான். இப்ப அந்த கட்சியோடு நீங்க எந்த அடிப்படையில கூட்டணி வைக்கிறீங்க? மாறுபட்ட முரண்பாடு கொண்ட கட்சிகள், முரண்பட்ட கொள்கைகள் கொண்ட கட்சிகள் கூட்டணி வைக்கலாம், அதுல தப்பு கிடையாது.
ம்.
ஆனா எந்த அடிப்படையில வைக்கிறாங்கன்றதுதான் நம்ம கேள்வி. அப்ப நீங்க வந்து வெறும் தேர்தல் கணக்கு இல்ல, அமித்ஷாவும் இங்க இருக்கக்கூடிய நீங்க எஸ்பி வேலுமணியில இருந்து மற்ற செங்கோட்டையன்ல இருந்து உங்கள் அமைச்சர்களையும், ஏன்னா செங்கோட்டையன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி டெல்லி போயிட்டு வர்றார், அப்புறம் சட்டமன்றத்துல தள்ளி தள்ளி உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப நீங்க எந்த அடிப்படையில வைக்கிறீங்க? ஒன்னும் கொள்கை அடிப்படையிலையா, இல்ல மிரட்டி இருக்கிறாங்களா?
ம்.
பிஜேபி உங்களை மிரட்ட பயன்படுத்திருக்கா அப்படின்னு வெளிப்படையா சொல்லணும். ஒரு காலகட்டத்துல ஜெயக்குமார் சொல்லியிருந்தார், நாங்க வந்து வட சென்னையில வந்து முடிசூடா மன்னனா இருந்தேன், ஆனா இன்னைக்கு வந்து அப்படி இல்லை, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனாலதான் நான் தோத்து போயிட்டு இருந்தேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நாங்கள் வந்து திராவிட குடும்பம் அது இதுன்ட்டு ஒரு மாதிரி அபத்தமா ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அப்ப அதிமுகவுக்குள்ளால பிஜேபி கூட்டணியை பிடிக்காத தரப்புகள் இருக்கிறாங்க, இப்போது வரைக்கும் இருக்கிறாங்க. பல்வேறு தரப்புகள் வெளியே கடிதங்கள் வெளியே வருது, அவங்க வந்து வெளியே வராங்க, கட்சியை விட்டு வெளியே வராங்க. ஏன் வச்சாங்கன்னா அதிமுக சொல்லவே இல்லை, இப்போது வரைக்கும் சொல்லலை.
இப்போ பாமகவா இருக்கட்டும், அதிமுக கூட கூட்டணியில இருந்த கட்சிகள் பாமக, தேமுதிக, எஸ்டிபிஐ இந்த கட்சிகள் எல்லாமே வந்து இப்போ பாமகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி எப்போ அப்படின்னு கேட்கும் பொழுது இன்னும் கால அவகாசம் இருக்கு, நாங்க வரக்கூடிய காலகட்டத்துல அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில முரண்கள்லாம் வந்து வேற ஏதோ ஒரு சிந்தனையில இருக்காங்க போல, திமுக கூட கூட்டணியில பாமக வந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற செய்திகள் வருது. தேமுதிகவும் அதே மாதிரிதான். அதனால இப்ப எஸ்டிபிஐயும் திமுக கூட கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுகவும் எஸ்டிபியும் தான் கூட்டணி, பாமக வந்து பிஜேபி அலையன்ஸ்ல தான் இருந்தாங்க.
பிஜேபியோட கூட்டணி இருந்தாங்க.
அப்போது எஸ்டிபியின் மாநாட்டில் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க, நான் இனி ஒரு காலமும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இனி ஒரு காலம் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன்றாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கூட்டணி வைக்கிறாங்க.
ஆனா இப்ப கூட்டணி வச்சுட்டாங்க.
அது தனக்கு தானே வந்து குழி வெட்டிக்கிறதுக்கு மாதிரி தான், தனக்கு தானே வந்து குழி வெட்டி இப்போ வச்சுக்கிற மாதிரி அதிமுகன்ற கட்சி இனி தமிழ்நாட்டில் இல்லாத சூழலுக்கு மாறி இருக்காங்க. அப்ப எஸ்டிபிஐ கட்சி அதிமுகவோடு ஏன் கூட்டணி வச்சுச்சுன்றதான் கேள்வி. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு 2 திராவிட அரசியல் கட்சிகள் இருக்கு, ஒன்னு திமுக வர்ஸ் அதிமுக. அது ஃபார் பெட்டர் பிஜேபியை விட நம்ம பார்த்தோம்னா ஃபார் பெட்டர் செக்யூலர் பாலிடிக்ஸையும் வெல்ஃபேர் பாலிடிக்ஸையும் பேசக்கூடிய கட்சிகள் தான். நான் வந்து பஸ்ஸுக்கு ஃப்ரீ ஃபேர் விட்டேன், பஸ் பாஸ் கொடுத்தேன், இல்லைன்னா வந்து லேப்டாப் கொடுத்தேன், சைக்கிள் கொடுத்தேன், அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கக்கூடிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணோம், பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்தோம். இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வெல்ஃபேர் ஃபார் பெட்டர் ஒரு செக்யூலர் பார்ட்டிஸ் தான். இப்போ அந்த செக்யூலர் பார்ட்டிஸ் இருக்கும்போது தான் மைனாரிட்டிஸும், அதாவது தலித்துகளும் முஸ்லீம்களும் மற்ற தரப்புகள் டிமாண்டை, தங்களுக்கான டிமாண்டை கொஸ்டின் பண்ண முடியும். அப்ப இவங்க வந்து பிஜேபி ஒரு பக்கம் பிஜேபியோட இவர்கள் போறாங்கன்னா, திமுகல இருக்கக்கூடிய இன்னைக்கு விசிகாவா இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கலாம், தலித்துகளா இருக்கலாம், முஸ்லீம்களா இருக்கலாம், மற்ற எல்லா தரப்புகளும் இன்னைக்கு பேரம் பேச முடியாத சூழலுக்குள்ளால தங்களுக்கான பேரம்னு நான் சொல்றது வந்து அரசியல் உரிமைகளை பேச முடியாத சூழலுக்குள்ளால தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அந்த நெருக்கடிக்குள்ளால நிக்கிறாங்க. அப்ப எஸ்டிபிஐ கட்சி வந்து திமுகவோடு எந்த கூட்டணியும் இதுவரைக்கும் அறிவிக்கல, இனியும் அறிவிக்குமான்றது அது இன்னொரு தேர்தலுக்கு ஒரு 10 மாசம் இருக்கு. அப்ப இல்ல அதிமுகவோட கூட்டணி போனதுன்னா tamil nadu politics வந்து செக்யூலரா இருக்கணும்.
ஆனா வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதுதான்.
அப்ப ஒரு பக்கம் வந்து திமுக
அப்ப திமுக விட அதிமுகவோட பாலிடிக்ஸ் செக்குலரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நம்ம அப்படி புரிஞ்சுக்க முடியாது. அப்ப திமுக வர்ஸ் அண்ணா திமுக ரெண்டும் கிட்டத்தட்ட ஃபார் பெட்டர் செக்யூலர் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய பிஜேபியா இருக்கலாம்.
கம்பேர் டு பிஜேபின்னு சொல்றீங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல், கால சூழல், இன்னைக்கு இருக்கக்கூடிய பாசிச சூழலில் தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்களையும், தமிழ்நாட்டில் தான் அதிக சாகாக்கள் நடந்துகிட்டு இருக்கு. RSS சாகாக்கள் வந்து இந்தியாவிலே அதிக சாகாக்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்தில் அந்த சூழல்ல வந்து நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த செக்குலர் பார்ட்டிஸ் வந்து அதுவும் இல்லாம ஒரு நேஷனல் பார்ட்டிஸ் இல்லாம ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து இருக்குது. அப்ப அந்த ரீஜனல் பார்ட்டிஸை நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு பக்கம் திமுக கூட்டணியில் விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதுக்கப்புறம் வேல்முருகன் போன்ற தரப்புகள் இருக்கிறாங்க, முஸ்லீம் லீக் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி இல்லாத ஒரு இன்னொரு சூழலுக்குள்ளால இருக்கு. அங்கே ஒரு பக்கம் தலைமை வந்து இல்லாம ஒரு பக்கம் அதுல ஸ்திரமற்ற சூழல் இருக்கு. அதுல வந்து
தலைமைனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலிமை இல்லாம இருக்கிறாரு.
இல்ல அதுக்குள்ளால நடந்த அந்த 10 வருஷத்துக்குள்ளால நடந்த இந்த பிரச்சனையை சொல்றோம். அவங்க கட்சிக்குள்ளால நடந்து இப்போ ஒரு 4-5 வருஷமா தான் அது வந்து சுமூகமா போகுதுன்னு வைங்களேன். அந்த சூழலில் தமிழ்நாட்டிற்குள்ளால இப்ப அதிமுகவை நம்ம அப்படியே விட்டுட்டு இல்லைன்னா திமுக மட்டுமே நம்ம ஓட் பண்ணிக்கலாம், திமுக மட்டும்தான் நல்ல கட்சி அப்படின்னா இங்க செக்யுலர் கிரவுண்ட் பாலிடிக்ஸ் இருக்குமான்றதான் கேள்வி. இப்ப இன்னைக்கு ப்ரொஃபசர் ஜவஹர்லா, மாமகவின் தலைவர் ப்ரொஃபசர் ஜவஹர்லா என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, SDPI கட்சி வந்து கூட்டணியில இருந்து வெளியே வந்துருச்சா அப்படின்னு கேட்கறாங்க பத்திரிகையாளர்.
ஆமா, நல்ல ஒரு வழியை நோக்கி இப்பதான் திரும்பி இருக்கிறாங்க, நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு திரும்பி இருக்கிறாங்க.
நேர்வழியை நோக்கி திரும்பி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்ப எது நேர்வழின்றது தான் பாலிடிக்ஸ்ல கேள்வி. நேர்வழின்னா என்ன, இது என்ன ரிலீஜியஸ் ப்ரீச்சிங்கா, நேர்வழின்னா என்னன்றது கேள்வி இருக்கு. அப்ப திமுக கூட்டணி கடந்த 15 வருஷத்துக்கு மேல மாமக இருக்கு. அந்த கூட்டணி விட்டு எங்கேயுமே போகல. ப்ரொஃபசர் ஜவஹர்லால் உதயசூரியன் சின்னத்துலதான் நின்று ஜெயிக்கிறார், அவரோட கட்சி சின்னத்துல நிக்கல. அப்ப முஸ்லீம் ரைட்ஸ் அவரால் பேச முடியல, முட்டுச்சந்தில உட்கார்ந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப மாமகன்ற அந்த கட்சிக்கான பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லை இன்னைக்கு. அப்ப அவங்க ஒரு முட்டுச்சந்தில உட்காந்துக்கிட்டு அவங்களால இன்னைக்கு பேரமும் பேச முடியல.
இப்போ திமுகவுல இருக்கக்கூடிய இந்த ஒரு கட்சியை பற்றி சொல்றீங்க, அவங்க வந்து எந்த ஒரு பேரமும் பேச முடியல, எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்றீங்க. இப்போ அதிமுகவுல இருந்து SDPI வெளியே வந்திருக்கு. இப்போ அதிமுகவுல இருந்து வந்து SDPI என்ன செய்ய போறாங்க அப்படின்றது தானே. ஏன்னா இப்போ SDPI தனித்து செயல்பட போறாங்களா, இல்ல என்ன கூட்டணி எப்படி போக போகுது?
இல்ல
அதிமுகவுல இருந்து வெளில வந்துட்டாங்க அப்படின்றப்போ அடுத்தது அவங்களுடைய நிலை அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா?
இப்ப கொள்கை இந்தியால பல்வேறு கட்சிகளுக்கு முரண்பட்ட கொள்கைகள் இருக்கு. இதுல ஒரு ஒவ்வொரு ஓபிசி பார்ட்டிஸ்குள்ளால இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்குள்ளால இருக்கக்கூடிய ஓபிசி கம்யூனிட்டிஸோட தரப்பு செய்யக்கூடிய அரசியல், இது எல்லா இதையும் கடந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு மைனாரிட்டியா, ஒரு முஸ்லீம் பார்ட்டியா, ஒரு மைனாரிட்டி ரைட்ஸ் பேசக்கூடிய பார்ட்டிஸ் வந்து எந்த பக்கம் நிக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப நமக்கு வந்து நீங்க சொல்றது பேரம் பேச முடியாது. நம்ம மாமாக்கு திமுக கூட்டணியில் உள்ள மாமகவை மட்டும் சொல்ல, இன்னைக்கு தோழர் திருமாவாலையும் அங்க வந்து அதிக சீட்டுகளை கேட்க முடியாது. ஏன்னா இந்த பக்கம் அதிமுக மாதிரியான செக்குலர் பார்ட்டி இல்லை.
இல்ல நீங்க அந்த இடத்துல அதிமுக இல்லைன்னா கூட ஒரு காங்கிரஸ் வச்சுக்கோங்க, இல்ல ஏதோ ஒரு லெஃப்ட் வச்சுக்கோங்க,
சோ இந்த பார்ட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு சிக்கல் வந்து இப்போ பாஜக அதிமுக கூட்டணினால உருவாகிருச்சு அப்படின்றது.
நெருக்கடி இங்கே வந்து. ஆமா, அவர்களால் போக்கிடம் இல்லை, வேற வழி இல்லாத சூழலுக்குள்ளால மாட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப நான் அதை தான் வந்து எஸ்டிபி உருவாக்க நினைச்சிச்சு. இங்க தமிழ்நாட்டிற்குள்ளால செக்யுலர் பாலிடிக்ஸ் இருக்கணும்.
இப்போ இந்த சின்ன இப்போ நீங்க வந்து எப்படி சொல்றீங்க, இப்போ திருமாவளவன் அவர்களுடைய அந்த அவரால் டிமாண்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு இதை வைக்கிறீங்க. இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து வெளியில வந்துட்டாரு அப்படின்னா அப்போ அவர்களுடைய நிலை என்ன ஆகும் அப்படின்னு
கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு, நாங்கள் சீட்டுக்காக எதுவும் கேட்கறது இல்லை, அதுக்காக நாங்கள் கொள்கைக்காக தான் இருப்போம்லாம் சொல்றாரு. குறைந்தபட்சம் ஏதோ ஒரு இது பேசிக்கிட்டே இருக்காரு, ஒரு ஆர்கியூமெண்ட் பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா நீங்க செக்யுலர் பார்ட்டிஸ் இருக்கும்போது மட்டும்தான் தலித்துகளாலையும் முஸ்லீம்களாலையும் நம்மளால பேச முடியும். அப்போ ஒரு பக்கம் far right extreme fascist parties இருக்கிறாங்க, ரைட் விங் பார்ட்டிஸ், ஒரு பக்கம் செக்யூலர்னு சொல்லக்கூடிய ஒரு பார்ட்டிஸ் இருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப நீங்க விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய தலித்துகளும் முஸ்லீம்களும் இந்த சைடு தான் நிக்க முடியும், இந்த சைடு ஃபார் ரைட் பார்ட்டிஸோட நிக்க முடியாது.
ம் ம்
அப்ப இந்த பக்கத்துல இவர்கள் இயல்பா பேசக்கூடிய ரைட்ஸ், நான் வந்து எனக்கு இந்த கல்வியில இடஒதுக்கீடு வேணும், பட்ஜெட்ல வந்து எனக்கு ஒதுக்குங்க, முஸ்லீம்களுக்கு பட்ஜெட்ல நீங்க ஒதுக்கவே இல்லை திமுக இதுல, நான் இன்னைக்கு எதை கேட்டாலும் திமுகவை நோக்கி, இன்னைக்கு ரூலிங் பார்ட்டி திமுக தான், பிஜேபி வந்துடும் ஓட்டு போட்டுரும். அப்ப என்னோட நான் எந்த ரைட்ஸை பேசினாலும் பிஜேபி வந்துடும் ஓட்டு போட்டுரும்.
பூச்சாண்டி வந்துருவான் சாப்பிட்ரு அப்படின்னு சொல்ற மாதிரி.
அந்த மாதிரிதான் பிஜேபி வந்துருவான், நீ எதுக்கு இப்ப கேக்குற இந்த ரைட்ஸ், நான் எனக்கு பவர் கேட்கிறேன்.
ஓகே. சோ இது இந்த சூழலை பற்றி, இந்த சூழல் வந்து ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்துது இல்லையா? அதை என்ன
இந்தியா முழுக்க முஸ்லீம்களுக்கும் தலித்துகளுக்கும் எல்லா சமூகத்துக்கும் இப்ப எஸ்டிபி கட்சி வெளியே வந்ததுக்கு அன்பில் மகேஷ் வந்து கொஸ்டின் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா வாழ்த்து சொல்றாரு, முஸ்லீம்களுக்கு வந்து பிஜேபி வந்து அவ்வளவு நாசகரமான வேலைகளை செஞ்சிருக்கு இதெல்லாம் சொல்றாரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஓபிசிஸ் வந்து அதிமுக ஓட்டு போடுற ஓபிசிஸ் யாரு? இப்போ முஸ்லீம் பார்ட்டிஸான எஸ்டிபிஐ வெளியே வந்துட்டாங்க.
ம்
அப்ப அங்க இருக்கக்கூடிய ஓபிசிஸ் ஓட்டு போட்டு அதிமுகவை ஜெயிக்க வைக்கக்கூடிய அந்த ஓபிசி செக்ஷன்ஸ் யாரு? அதுல அன்பில் மகேஷ் அவரோட கம்யூனிட்டியும் உள்ள இருக்கதானே செய்யறாங்க. அப்ப அந்த ஓபிசிஸ் நோக்கி இவங்க ஏன் பாலிடிக்ஸ் பண்றது இல்ல? முஸ்லீம் பார்ட்டிஸ் பிஜேபியோட ஒரு காலத்திலையும் கூட்டணியில் இல்ல. 75 வருஷம் இந்தியா
இப்ப வாக்குகள் வந்து குறையும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சது தொண்டர்களுக்கே வந்து நிறைய அதிருப்தி இருக்கு.
அது இருக்கதான் செய்யும்.
அதனால வந்து இப்போ இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணிக்கான வாக்குகள் அப்படின்றது அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காதுன்னு சொல்றாங்களே, அது கரெக்டா?
இல்ல, அது இருக்காதுன்றது உண்மைதான். ஏன்னா வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிறது இல்ல. அது இப்ப கடந்த தேர்தலில் வந்து 10% ஓட்டு வந்திருக்கு அப்படின்றாங்க. அப்ப கடந்த தேர்தலில் வந்து அதிமுகவோட வாக்கு சதவீதம் குறைந்து அந்த இதுல இருந்து ஒரு ஒன் ஆஃப் the sharing தான் பிஜேபிக்கு போயிருக்கே தவிர அதிமுகவின் தோல்ல ஏறி தான் பிஜேபி நிக்குது.
ம்
பிஜேபிக்கு அந்த 4 எம்எல்ஏஸ் அதிமுகவோட ஓட் ஷேரிங்ல தான் வராங்களே தவிர பிஜேபி தன்னுடைய கருத்துக்களை பேசி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து வென்றெல்லாம் எடுக்க முடியாது. அப்ப இயல்புலேயே வந்து பிஜேபி கூட்டணி வந்து தோல்வியை தான் தழுவும்.
அது தழுவுறதுக்கான எல்லா வேலைகளும் SDPI கட்சி அந்த BJP கூட்டணியை வந்து அந்த வேலையை செய்யும்.
எப்பவுமே வந்து அதிமுகவுக்கு வந்து முஸ்லிம்களினோட வாக்குகளா இருக்கட்டும், சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படின்றது எப்பவுமே அந்த கட்சிக்கு எப்போ ஒரு வாக்கு சதவீதம் இருக்கும். ஆனா இப்போ இந்த கூட்டணிக்கு அப்புறமா பயங்கரமா குறையும், ஏன் இல்லாம போறது கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற செய்திகள் இருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்? இல்லாமையே போகுமா, இல்ல வாக்குகள் வந்து குறையும், இல்ல வாக்குகள் அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்? ஏன்னா SDPIயும் வெளியில வந்திருக்கு. இதுக்கப்புறமா அந்த கட்சியினுடைய வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள் எப்படி போய் சேரும்?
இல்லை, இப்ப என்னோட கேள்வி திருப்பி திருப்பி எல்லா இன்டர்வியூஸ்லயும் என்ன நடக்குதுன்னா, அதிமுகவுக்கு முஸ்லீம் ஓட்டு BJP உள்ள இருக்கிறதுனால போகாது. அப்ப முஸ்லீம் சொசைட்டி ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ்ல BJP கூட்டணியில இருக்கக்கூடிய தரப்புக்கு ஓட்டு போடலாரு பண்ணாது.
ம் ம்
அதுக்கு வந்து SDPIக்கு வந்து கொஞ்சம் சதவீதம் போடலாம், மாமகவுக்கு ஓட்டு போடலாம், திமுகவுக்கு போடலாம், இதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஓட்டுகள்லாம் இருக்கட்டும்.
ம்
அப்ப கலெக்டிவா BJP கூட்டணியை முஸ்லீம் கம்யூனிட்டி புறக்கணிக்குது. இதுல தெளிவு, இதுல உறுதியா இருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப அந்த OBC sections வந்து ஏன் அதை புறக்கணிக்க மாட்டாங்க? அதை நோக்கி ஏன் டிபேட் வர மாட்டேங்குது? என்னோட கேள்வி என்னன்னா, அதை நோக்கி ஏன் விவாதங்கள் எழுப்ப மாட்டாங்க?
இடைநிலை சாதி மக்கள் கிட்ட ஏன் அந்த அரசியல்?
இடைநிலை சாதிகளை நோக்கி நீ BJPயை நீ தீய சக்தியாக அதை தனிமைப்படுத்தக்கூடிய வேலைக்காக அந்த OBC மக்கள்கிட்ட போய் வேலை பார்க்கணும், அவர்கள்ட்ட பிரச்சாரம் பண்ணணும்.
ம்
முஸ்லீம்களுக்கு கலெக்டிவா தெரியும், முஸ்லீம்கள் 75 வருஷமா BJPக்கு ஓட்டு போடல.
ஓகே, இதே கேள்வியை தான் வந்து பல பேர் வைக்கிறாங்க. ஏன்னா சிறுபான்மையினரா இப்போ தலித் மக்கள் கிட்டயே கொண்டு போய் அதே சொல்றாங்க.
தலித்துகள்கிட்ட போய் சாதி ஒழிப்பு பேசுறது, முஸ்லீம்கள்ட்ட போயிட்டு BJP எதிர்ப்பு பேசுறது.
ஓகே,
அப்ப இங்க வந்து இயல்புலே தெரியும் முஸ்லீம்கள் யாரும் ஓட் பண்ண போறதில்ல, எந்த முஸ்லீமும் ஓட் பண்ணி வந்து BJP ஜெயிக்கல.
சோ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? OBC மக்கள் கிட்ட இந்த ஒரு அரசியலை கொண்டு போய் சேர்க்காததுக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஏன் வந்து அந்த புரிதல் அந்த மக்களுக்கு இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல புரிதல் இருந்தும் அவங்க வாக்களிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்?
இல்ல அந்த கட்சியில் இப்ப நான் சோகால் செக்யூலர்னு சொல்லக்கூடிய கேஸ்ட் இந்து பார்ட்டிஸ், நம்ம இன்னைக்கு திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுகவா இருக்கலாம், இல்ல காங்கிரஸா இருக்கலாம். இந்த பார்ட்டிஸ் வந்து செக்யூலர்னு சொல்லிக்கலாம், இல்ல சோசியலிஸ்ட் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிக்கலாம், இதெல்லாம் சொல்லிக்கலாம், திராவிடம்னு சொல்லிக்கலாம். அப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடிய கிளாஸ் அண்ட் கேஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தா OBCs தான்.
ம்
அப்போ அந்த அந்த பார்ட்டியோட கேரக்டர் என்னவா இருக்குன்னா, ஒரு ஓபிசியோட கேரக்டர் தான் அந்த பார்ட்டியோட கேரக்டர்.
ம்
அப்ப அந்த பார்ட்டியோட நேச்சர் திமுகவோட கேரக்டர்.
திமுகவோட கேரக்டர் அப்படி இருக்குன்றீங்க.
அப்ப திமுகவுக்குள்ளால ஒரு கணிசமான எல்லோருமே இன்க்ளூசிவ் ஆனாதான் ஒரு பார்ட்டி வந்து அது ஒரு செக்யூலர் பார்ட்டியா இருக்க முடியும். அதுல தலித்துகள், முஸ்லீம்கள் எல்லோருக்குமே ஒரு சரிசமமான பங்கு ஒரு கட்சியில் இருக்கும்போது, ஒரு அலுவலகத்திலையும் கூட சரிசமமா இருந்தா மட்டும்தான் அந்த அலுவலகம் வந்து ஒரு ப்ளூரல் பாலிடிக்ஸை பேச முடியும்.
ம்
அப்ப நீங்க வந்து இன்னைக்கு எல்லா சூழல்ல இருந்தும் தலித்துகள் மற்றமையாக்கப்பட்டிருக்கிறாங்க, முஸ்லீம்கள் மற்றமையாக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த கட்சிகள்ல இருந்து முஸ்லீம்களுக்கு அந்த கட்சிகள் வந்து பவர் பொசிஷன்ஸ் எதுவுமே கிடையாது.
ம்.
அப்ப இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஒரு நேம் செக்கிங்காக இருக்கக்கூடிய தரப்புகளாக தான் 1-2 பேர் எதை விரல் விட்டு காட்டலாம். அதை தாண்டி அப்ப அந்த இடத்துல அந்த கேரக்டராகவே என்னவா மாறுவாங்க. அப்ப அதோட கான்சியஸ்னஸே ஓபிசி கான்சியஸ்னஸா இருக்கும்.
ம்.
இப்போ அவர்களால வந்து பிஜேபியை நோக்கி எதுவுமே பேச முடியாது. ஒன்றும் இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சனாதனத்தை குறித்து உதயநிதி பேசுறாரு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அமைச்சர் சேகர் பாபு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, வாழைப்பழ தூள் தான் வந்து சனாதனம், வாழைப்பழம் வந்து ஆன்மீகம், இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த பாசிசம், இந்துத்துவா இதை குறித்து என்ன பார்வை இருக்கு? ஒரு பார்வையும் இல்லை. அவர்களுக்கு தேவை முஸ்லீம் ஓட்டு வந்துடும், அதை விட்டுருங்க. முஸ்லீம்கள் கலெக்டிவா கான்சியஸா மிக தெளிவாக இருக்கிறாங்க, யாருக்கு ஓட் பண்ணணும் யாருக்கு ஓட் பண்ணக்கூடாது.
ம்.
நான் எஸ்டிபிஐ கட்சி என்னன்னா முஸ்லீம்களோட பிரதிநிதித்துவம், தலித்துகளோட பிரதிநிதித்துவம், விளிம்பு நிலை மக்களோட பிரதிநிதித்துவத்தை குறித்து தொடர்ந்து பேசிக்கிட்டே வருது. அது வந்து இந்தியா கூட்டணியில் எஸ்டிபிஐ கட்சி இல்லை. அப்ப இந்தியா கூட்டணியில் ஏன் எந்த முஸ்லீம் பார்ட்டிஸுமே இல்லை.
இப்போ நீங்க முஸ்லிம்களுக்கான ஒரு தெளிவான அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு, யாருக்கு வாக்கு செலுத்தணும் யாருக்கு செலுத்தக்கூடாது அப்படின்றத சொல்றீங்க. தவெக வந்து இதுல ஒரு ரோல் பிளே பண்ணும். அதுவும் குறிப்பா இப்போ விஜய் அவர்கள் வந்து இஃப்தார் நோன்பு அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்துறது மூலமாகவும் வக்போர்டு எதிர்த்து கேஸ் ஃபைல் பண்ணதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமாக தவெகவுக்கும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் வந்து போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவருக்கு அந்த ஒரு வாக்குகள் இப்பவே வந்து சேர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்களே, அதுக்கு
இல்லை, இப்ப தவெக கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. அந்த கட்சியில அவர் 1.5-2 வருஷம் ஆச்சு.
1.5 ஒரு வருஷம் இருக்கு.
அந்த கட்சியில இருக்கிறது விஜய், அதுக்கப்புறம் அந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் யூடியூப்ல பேசக்கூடிய லைலா மணி. இதை தாண்டி வேறு யாரும் அந்த கட்சியின் நபர்களாக இதுவரைக்கும் அறியப்படலை.
ம்.
இந்த 4 பேர் தெரியுறாங்க. ஸோ 1-2 பேர் அங்கே எங்கேயோ ஏதோ ஸ்டேஜில் எங்கேயோ ஃபோட்டோவில் பார்த்துருக்கோம். அப்போ கிரவுண்ட் லெவலில் அந்த கட்சியில இருந்து என்ன பேசுறாங்கன்றது இது வரைக்கும் தெரியல. அது ஒரு கட்சியோட பண்புக்கே வந்திருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய பெரிய இதெல்லாம் பேசணும், அந்த கட்சியோட கேரக்டர் என்னவா இருக்கு, ஓபிசி கேரக்டரா இருக்கு. அப்போ கட்சியில் அவர்களே கொள்கை தலைவர்கள்னு ஒரு 5 பேரை சொல்றாங்க. அதில் கொள்கையெல்லாம் இது வரைக்கும் ஒரு PDF book கூட வெளியே வரல. தவேகாக்கு ஒரு அந்த கட்சியோட கொள்கை என்ன, டிராஃப்ட் என்ன, இது வரைக்கும் வரல.
ஆனா அவங்க ஒரு மும்முனை போட்டியா இருக்கும். அதுல மூணாவது கட்சியாக அதிமுக, திமுக, அந்த தவெக அதுல வந்து ஒரு பெரிய ஒரு பங்கு வகிக்கும்னு சொல்றாங்களே.
இல்லை, அது ஓகே தான், அது ஓகே தான். இல்லை, வைக்கலாம், வைக்காமலும் போகலாம். லோக்கல்ல வந்து ஃபார் பெட்டர் அவங்க செக்யுலரா தான் பேசுறாங்க. அவர்கள் வந்து மத வெறுப்பையோ சாதி வெறுப்பையோ எதையும் இது வரைக்கும் பேசல. அப்ப இந்த குறிப்பிட்ட தரப்புக்கும் வந்து சாதியோட இன்ட்ரெஸ்டையும் பேசல, அந்த குறிப்பிட்ட சாதியோட இன்ட்ரெஸ்ட்ல இருந்து அவங்க எதுவும் பேசல. அப்ப அந்த கட்சி செக்யூலரா தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த கட்சியை நோக்கி நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, உங்க கட்சியில இருந்து ஒரு 10 பேர் யாரு, பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்சஸோட இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு, அவர்களோட பொலிட்டிக்கல் எனிமி வந்து திமுக அப்படின்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து பாசிசமா பாயாசமா இப்படிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்தியாவில் பாசிசத்தால் அதிகமாக ஒடுக்கப்படக்கூடிய மக்கள் முஸ்லீம்களாக இருக்கிறாங்க. புல்டோசர்களால் எந்த நேரமும் வீடு இடிக்கப்படும், பள்ளிவாசல் இடிக்கப்படும், மதரசாக்கள் இடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, இடிக்கப்படும் இல்லை இடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட டெல்லியில வந்து தப்லீக் ஜமாத் ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அதுல வந்து எப்போதும் மட்டன் இருக்கும், ஆனால் பீஃப் இருக்கும். அது ரெண்டுமே இருக்குல்ல, சிக்கன் தான் இருக்கு. அப்ப அது ஒரு பயத்தின் அடிப்படையில இருந்து என்ன உணவு சாப்பிட்றதுல இருந்து என்ன உடை போடுறதுல இருந்து எல்லாமே ஒரு நெருக்குதலுக்குள்ள, என்ன படிக்கிறதுல இருந்து எல்லாமே நெருக்குதலுக்குள்ளான ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலிருந்து இவர்கள் வந்து பாசிசமா பாயாசமான்னு ஜோக் பண்றதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமா இருக்கு. நீங்க திமுகவை நோக்கி, திமுகவோட அவர்கள் செய்ய வேலை செய்யாத இடங்களை நோக்கி கேள்விக்கு உட்படுத்துறது என்பது வேற. அப்ப நீங்க ஒரு பாசிஸ்ட் பார்ட்டியை ஜோக் பண்றன்ற பேர்ல பாசிஸ்ட் பார்ட்டியும் திமுகவையும் ஈக்குவலைஸ் பண்ணி வச்சு பேசுறது இல்லை. திமுக வந்து சர்வாதிகார போக்குல இருக்கு, திமுக வந்து இந்தந்த திட்டங்கள் எல்லாம் செய்யல அப்படின்றது கொஸ்டின் பண்றதுன்ற வேற. அதையும் இதையும் ஒப்புமைப்படுத்தி பேசுறதுன்றது இருக்குல்ல, அது வந்து ஆபத்தான போக்கு. இன்னொரு பக்கம் வந்து அந்த கட்சிக்கு இன்னும் ஒரு 10 பேர் கூட இல்லை. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து நாங்கள் ஆட்சியை பிடிச்சிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
யூபியில இருக்கக்கூடிய ஒரு ஜமாத்தினுடைய தலைவர் வந்து விஜய் அவர்களை எந்த ஒரு இஸ்லாமிய ஃபங்க்ஷன்ஸ்க்கும் கூப்பிட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவருடைய படங்கள் எல்லாத்துலயுமே இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள், இஸ்லாமியர்களை வந்து தவறான முறையில சித்தரிக்கிறாரு பொதுவெளியில அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதன் காரணமாக அவர் வந்து ஒரு இஸ்லாமியர்களை அரசியலுக்காக பயன்படுத்திக்கணும்னு நோக்கத்துல இந்த மாதிரி எல்லாம் செய்யறாரு. அவர் எந்த ஒரு விழாக்கும் கூப்பிடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு.
நீங்களே சொல்றீங்க, அது யூபியை சேர்ந்த ஒரு, அவருக்கு தமிழ் தெரியுமான்னு முதல்ல தெரியல. அவர் ஒரு பிஜேபி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முஸ்லீம் பெயர் கொண்ட ஒரு நபர். அவர் வந்து சிஏவை ஆதரிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார், முத்தலாக் சட்டத்தை ஆதரிக்கக்கூடிய நபராக இருக்கிறார், பிஜேபி ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ கிரிக்கெட் பிளேயர் முகமது ஷமி ஏன் தண்ணி குடிச்சார், இந்த அளவுக்கெல்லாம் அபத்தமாக கேள்வி இருக்கும். அப்போ விஜய் படங்களை குறித்து அவர் பார்த்துருக்கிறாரா இல்லையான்றதெல்லாம் தெரியல. இப்போ இந்தியா முழுக்க இஸ்லாமோபோபிக் மூவிஸ் வந்து டஜன் கணக்குல இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் மகாராஷ்டிராவில் சவ்வான்ற ஒரு படம் வருது.
இப்போ அந்த படங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்றதுல
இல்ல அதுதான் சொல்றேன், இல்ல சவ்வான்ற ஒரு படம் வருது, அதுக்கு ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைக்கிறார். இந்த பக்கம் வந்து மகாராஷ்டிராவில் வந்து கலவரம் நடக்குது, இதெல்லாம் நடக்குது. அப்ப ஏன் அமரன் படம் வந்துச்சு, எஃப்ஐஆர்ன்ற படம் வந்துச்சு, இதை உதயநிதி தான் தயாரிக்கிறார். அப்ப இந்தியா முழுக்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஃபண்டிங்ல அவ்வளவு படங்கள் வந்துகிட்டே இருக்கு. அப்ப இஸ்லாமிய வெறுப்பு படம். அப்ப விஜய் ஒரு கட்சி தொடங்கி, என் விஜயகாந்த் படங்கள்லயும் அவ்வளோ இருக்கு. அப்ப நம்ம பேசிக்கிட்டே போனா இந்தியன் சினிமாக்குள்ளால இஸ்லாமோபோபியா என்ன, இதெல்லாம் பெரிய டாபிக். இப்போ விஜய் ஒரு கட்சி தொடங்குறார். கட்சி தொடங்கினதுக்கு பிறகு வந்து ஒரு மாநாடு நடக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு இஃப்தார் நிகழ்வுல வந்து கலந்துக்கிறார், தொழுகிறார், தொழுதுட்டு போறார்.
இப்போ ஒரு இல்ல சார், இப்ப விஜய் அவர்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் தலித் பாலிடிக்ஸை கையில எடுக்கிறாரு, இஸ்லாமியர்களுடைய விஷயங்களையும் பேசுறாரு, அந்த மக்களுக்கான ஒரு ஆதரவாக இருக்கிறாரு, ஆதரவுகளை தெரிவிக்கிறாரு, எல்லாமே இருக்கு.
அவ்வளவு. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது ஒரு சோசியல் கேதரிங்.
ஆனா அவருடைய திரைப்படங்கள்ல அவர் இவ்வளவு பெரிய ஒரு ஹீரோவா இருக்கும் பொழுது அவருடைய படம் வந்து ஒரு பொதுவெளியில இவ்வளவு இன்ஃபுளுயன்ஸ் ஏற்படுத்தும்ன்றதை தெரியாம அப்படி எடுத்திருப்பாரா அப்படின்ற கேள்வியை முன் வைக்கிறாங்க இல்லையா? ஏன்னா ஒரு தலித் மக்களினுடைய அந்த ஒரு சாதாரண ஒரு அரசியலா இருக்கட்டும், அதை முன்வைத்தும் சரி, இஸ்லாமியர்களை முன்வைத்துமே இந்த மாதிரியான படங்கள் இருக்கே அவருடைய படங்கள்ல. அப்போ
இல்ல விஜய் படங்கள் இந்திய சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா கமர்ஷியல், அதில் ஒன்றும் குறைஞ்சபட்சம் எம்ஜிஆர் படங்கள்ல இருந்தக்கூடிய ஒரு பொது உடைமை கருத்துக்கள்னு சொல்லக்கூடிய சும்மா ஒரு பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 கருத்துக்கள் கூட விஜய் படத்துல எதுவுமே இருக்காது. விஜய் படம் ஒரு கமர்ஷியல் படம். தமிழ் சினிமாவிலோ இல்லை தெலுங்கு சினிமாவோ இல்லை இந்தியன் சினிமாவில் வர எல்லா கமர்ஷியல் படம் டான்ஸ் இருக்கும், ஐட்டம் டான்ஸ் இருக்கும், இது எல்லா இதுவும் இருக்கும்.
அப்போல்லாம் இல்லாத அக்கறை இப்ப மட்டும் இஸ்லாமியர்கள் மேல இருக்கா, அதனால ஒரு இதுக்காக வராருன்றீங்களா?
ஒரு கட்சி தொடங்குறாங்க, இல்ல ஒரு கட்சி தொடங்குறாங்க, அந்த கட்சிக்கு வந்து ஒரு கொள்கைன்னு ஒன்று சொல்றாங்க. இப்போ இந்தியாவில் பல கட்சிகள் பல்வேறு நடிகர்கள் தொடங்கி இருக்கிறாங்க இந்தியாவில் பல மாநில.
இப்ப கட்சிக்காக தான் இது அப்படின்றது இருக்கு.
அப்ப கட்சி தொடங்குறாங்க, கட்சி தொடங்கின்னு ஒண்ணு பேசுறாங்க. கட்சி தொடங்குனதுக்கு அப்புறம் என்ன நடக்குது? எல்லாருமே ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, திமுக வந்து இதெல்லாம் செய்யும்,
சரி, எல்லாருமே செய்யற மாதிரி தான் இப்ப விஜயும் செய்யறாரு அப்படின்றதுதான்.
அவ்வளவுதான்.
ஓகே,
அப்ப நீங்க வந்து ஆதரவு கொடுக்க சீமான் கூட தான் சில நேரங்கள்ல திட்டுவார், சீமான் சில நேரங்கள்ல ஆதரிப்பார். அப்ப நம்ம வந்து எல்லாத்தையும் ஆன்டகனைஸ் பண்ணி பார்க்க தேவை. அதாவது ஆன்டகனைஸ்னா எதிர்நிலைக்கு எல்லோரையும் தள்ளணும்னு அவசியம் கிடையாது. அப்ப அந்த இடத்துல வந்து விஜய் வந்து ஒரு ஜோசப் விஜய்னு ஒரு பக்கம் இருக்குது, அவரோட இயல்பு வந்து கிறிஸ்தவராக இருக்கிறார். ஆனா வந்து இன்னொரு பக்கம் திமுக தரப்பே வந்து ஜோசப் விஜய்னு சொன்னா ஓட்டு போட மாட்டேன்ற ஒரு பக்கம் ஒரு கிறிஸ்தவ வெறுப்பை வந்து
பண்றாங்க. இப்போ நான் என்ன கேக்குறேன் சார், இப்போ இஸ்லாமியர்களுடைய பத்தி பேசுறதா இருக்கட்டும்,
இல்ல, அதனால வந்து அந்த இமாம் சொல்றதுனால அது ஒண்ணும் நடந்துடாது. அந்த இமாம் ஒரு பிஜேபி ஆதரவான இமாம். கோடிக்கணக்கான தமிழ்நாட்டில் ஒரு 70-80 லட்சம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டிற்கே ஒரு பொலிட்டிக்கல் லெகசி ஒண்ணு இருக்கு. தமிழ்நாட்டிற்குள்ளால 75 வருஷமாக இந்திய முஸ்லீம்கள் யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ற போக தான் செய்யும்.
அப்போ விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு.
கணிசமான ஓட்டு விஜய் வந்து பேசுவார், கடைசி எலெக்ஷன்ல போக தான் செய்யும்.
ஓகே, இப்போ இஸ்லாமியர்களினுடைய வாக்குகளை வந்து குறிவைத்து பேசுறாரு, பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசுறாரு, இது எல்லாமே வந்து வாக்குகளை அடிப்படையா வச்சுதான் பேசுறாரு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி மத்த கட்சிகளும் அதானே செய்யறாங்க அப்படின்னா அதே தான் அப்ப விஜயும் ஃபாலோ பண்றாரு. அப்போ அதுவும் அரசியலுக்காக தான்.
எல்லா கட்சியும் அரசியலுக்கு தான் பண்றாங்க, எல்லா கட்சிகளுக்கும் ஓட்டு வேணும்.
அப்ப அவர் சொல்லக்கூடிய வேடம் போடுறாங்க, அரசியல் வேடம் அப்படின்றதுனா.
இல்ல கட்சி வந்து ஓட்டுக்கு தாங்க கட்சி நடத்துறாங்க, ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும்.
ஓகே.
எந்த கட்சியா இருந்தா திமுகவா இருந்தாலும் பெண்களுக்கு ஏன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறாங்க? அப்ப வந்து அதுல பெண்களோட நலன் இருக்கலாம், அது ஒரு ஒன் ஆஃப் the part. ஆனா ஜெயிக்கணுன்றதுக்கு தான் அந்த தேர்தல் அரசியல் கட்சி இருக்குது. அப்ப அதை பண்ணதான் செய்வாங்க.
அப்போ அரசியல் வேடம் தான் விஜய் அவர்கள் செய்யறது.
அரசியலுக்கு தானே கட்சி இருக்குது. அரசியல் வேடம்னு அதை நம்ம புரிஞ்சுக்க முடியாதுல்ல, அது அரசியல் தான். அது
ஓகே. இல்ல சார், அரசியல்ன்றதே இப்போ இந்த மாதிரி பண்றதுதான் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இந்தியாவில் அதுதான் நடந்துகிட்டு இருக்குல்ல.
இல்ல, நடந்துகிட்டு இருக்குன்றதை தாண்டி நீங்க இதை வந்து அப்ப இது சரின்னு ஆதரிக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை?
இஃப்தாருக்கு இந்த மாசம், இந்த வருஷம் இஃப்தாருக்கு 3 முறை வந்து முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் 3 இஃப்தாருக்கு, 3 4ன்னு நினைக்கிறேன், 4 இஃப்தார்ல கலந்துருக்கிறார். உதயநிதி கலந்துருக்கிறார், அன்பில் மகேஷ் கலந்துக்கிறார், எல்லா மினிஸ்டர்ஸும் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது மாதிரி எல்லா நிகழ்வுகளுக்கும் அதே மாதிரி பொங்கல் விழாக்களுக்கு போவாங்க. இதெல்லாம் நடக்க தான் செய்யும். அது ஒரு சாலிடாரிட்டி, அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல ஒண்ணும் கிடையாது. அது எல்லாமே ஓட்டா கன்வெர்ட் ஆயிடும் அப்படின்றதுக்கெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. எந்த உறுதி பத்திரம்லாம் யாரும் கொடுக்க முடியாது.
ம்.
அது ஒரு சாலிடாரிட்டி. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து தன்னை செக்யூலரா இருக்கிற, நான் ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டியா இருக்கிறேன், நான் வந்து ஒரு தமிழ் சார்ந்த கட்சியா இருக்கிறேன்னா ஒரு பொங்கல் விழாக்கு போவாங்க, இஃப்தார் விழாக்கு போவாங்க, கிறிஸ்துமஸ் விழாக்கு போவாங்க.
ம். ம். இல்ல சார், இப்போ விஜய் வந்து பெரிய அளவுல வந்து விஜய் அவர்கள் வந்து பெரிய அளவுல பாஜகவை வந்து எதிர்க்க மாட்டாரு, திமுகவை மட்டும் தான் எதிர்க்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு அவருடைய கட்சியில ஆரம்பத்துல இருந்தே அந்த குற்றச்சாட்டை அவர் கட்சி மேல வைக்கிறாங்க. அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
நான் அந்த கட்சியை இன்னும் 2 வருஷத்துக்கு 4 பேர் தான் இருந்தாங்கன்னு ஸ்டார்டிங் தொடங்கும் போதே சொல்றேன்.
ம்.
அந்த கட்சி கட்சியாவே இல்லை, இன்னொரு ஒரு 10 பேராச்சும் இருக்கணும். அந்த கட்சி வரட்டும், இன்னும் நடவடிக்கைகள்லாம் பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா அவர் ஏதோ ஒரு அந்த படம்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சீரியஸ் பாலிடிக்ஸ்குள்ளாலே வருவேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். அது ஒன்றும் இப்போதைக்கு அது விவாதிக்கக்கூடிய அளவுக்கு கூட அந்த கட்சியில வந்து ஒரு 10 பேர் கூட இல்லை. மிச்சம் எல்லாருமே ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. ஒரு பொலிட்டீஷியன்ஸா அந்த கட்சியில ஒரு 10 பேர் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கறது கூட இல்லை.
ம்.
அப்ப விஜயை தாண்டி வேற யாரும் இல்லை. இந்த வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாங்க, வரவேற்க வேண்டியது. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் செய்யறாங்க. போராட்டம் செய்த அனுபவங்கள் கூட அந்த கட்சிக்கு கிடையாது.